இந்த பிரெயின் பூஸ்டர் என்ற சேனலுக்கு இந்த எஸ்எஸ்சி மேக்ஸ் படிக்க வந்திருக்கும் நபர்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் லெசன் நம்பர் 1 உறவுகளும் சார்புள்ள பயிற்சி 1-3 1, 2, 3 கணக்குகள் பார்ப்போம். முத f equal to xy such that xy element of n மற்றும் y equal to 2x ஆனது எண்ணின் மீதான ஒரு உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காணும். முதல் இந்த எண்ணை வந்து நம்ம எழுதணும். எண் என்னது? இயல் எண்கள். இயல் எண்கள் போய்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம ஒரு 3 4 எழுதுனா போதும். எண்ணின் மீதான உறவு, மதிப்பகம், துணை. y equal to 2x. அப்போ எண்ணுக்கு என்ன என்னெல்லாம் கொடுத்துருக்கு? Y equal to 2x, 2x கொடுத்துருக்கு. அப்போ y equal to x மதிப்பு வந்து 1, 2, 3. ஒரு 4 நம்பருக்கு பார்த்தா போதும். முதல் 1க்கு பார்ப்போம். 1 2 இன்ட்டு எக்ஸ் மதிப்பு 1, 2. அடுத்த 2 2 இன்ட்டு எக்ஸ் மதிப்பு 2ன்னு போடுங்க, 4. 2 இன்ட்டு எக்ஸ் மதிப்பு எத்தனை? 3, 6. அடுத்து என்னது? 2 இன்ட்டு 4, 2 4 8. இந்த 6 எவ்வாறு உறவுகள் கண்டுபிடிக்கிறோன்னா, உறவுகள் எப்படி இருக்கும்? 2 1 1க்கு 2, 1 2, 1 2. அடுத்தது 2 4. அடுத்தது 3க்கு 6, 4க்கு 8. இதோட தொடர்கதை போய்கிட்டே இருக்கும். 6 கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது? எக்ஸு ஒய்யும் எக்ஸும் 1 2 3 4, ஒய்யும் அதே மாதிரி தான். ரெண்டும் தான். அந்த பாருங்க, எக்ஸ் ஒய் ரெண்டும் ஏழு நம்பர், 7 1 2 3 4. ஆகையால் மதிப்பகம் எது? இதுதான் மதிப்பகம். மதிப்பகம் வந்து எக்ஸ். வீச்சகம் எது? துணை மதிப்பகம் எது? இது துணை மதிப்பகம். மதிப்பகம் இது துணை மதிப்பகம். துணை மதிப்பகம். இதுல என்ன கேட்டிருக்கு அடுத்தது? வீச்சகம் கண்டுபிடிக்கணும்.
கொஞ்சம் நிறுத்து, ஒரு நிமிஷம். வீச்சகம் என்னது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அது 2 4 6 8 வீச்சகம். மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம். இது ஒரு சார்பு. சார்புன்னு எப்படி தெரியும்? எல்லா நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. எண் இயல் நம்பர் 1 2 3 4 dot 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 1 2 3 4. இந்த எண் கொடுத்துருக்கிறதுனால இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண் இருக்கிறதுனால இது என்னது? ஒரு சார்பு என்பது தெளிவாகிறது. சார்பு. அடுத்த கணக்கு பார்ப்போம். எக்ஸ் வந்து 3 4 6 8, R equal to x, fx such that x element of x, fx equal to x square plus 1 என்ற உறவானது x இலிருந்து n ஒரு சார்பாகுமா? முதல் தீர்வு கண்டுபிடிப்போம். தீர்வு fx வந்து x square plus 1. முதல் 3 கண்டுபிடிப்போம். 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1, 3 9 1 10. அடுத்தது 4, 4 ஸ்கொயர் ப்ளஸ் 1, 16 1 17. அடுத்தது 6, 6 ஸ்கொயர் ப்ளஸ் 1, 6 6 36 1 37. அடுத்து 8, 8 64 ப்ளஸ் 1 65. இப்போ வந்து என்ன கேட்டிருக்குன்னா தீர்வு கண்டுபிடிச்சாச்சு. இந்த உறவான எக்ஸிலிருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகும். கொஞ்சம் கொஞ்சம் இதில் இந்த டயக்ராத்தை பாருங்க. மதிப்பகம், இது எண். இதில் என்ன இருக்குது? 10 17 37 65. எண்ணு வந்து 1 2 3 4 இயல் எண்கள். 4 5 எத்தனை இருக்குது? 1 2 3 4 3 4 6 8. கொஞ்சம் ஆஃப் பண்ணு. இந்த படத்தில் பாருங்கள், எக்ஸ் வந்து இந்த 3 4 6 8. எண் எவ்வளவு? 1 2 3 4 5 டாட் டாட் போயிட்டே இருக்கு. இந்த உறவுகள் பார்த்தீங்கன்னா 3க்கு வந்து உறவுகள் வந்து எல்லாத்துலேருந்து ஒவ்வொன்று தான் போகுது. 3 1 4 2 6 3 8 3. ஆகையால் இது ஒரு சார்பு. உறவுகள் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கிறதுனால இது ஒரு சார்பாகும். அதனால கொடுக்கப்பட்ட சார்பு Fx equal to x square minus 5x plus 6. தீர்வு கண்டுபிடிப்போம். F of minus 1 minus 1 square 5 minus 1 plus 6. ஓர் 1 1. உனக்கு என்னது? 5 ஓர் 5 ப்ளஸ் 5 ப்ளஸ் 6. 6 5 11 1 12. மைனஸ் 1க்கு மதிப்பு 12. அடுத்து ரெண்டாவது 2 எஃப்க்கு 2a கண்டுபிடிக்கணும். 2a the whole squared minus 5 ப்ராக்கெட்டில் 2a plus 6. 2 4a squared minus 2 10a plus 6. ரெண்டாவது கணக்கு. மூணாவதுக்கு f of 2 2 square minus 5 ப்ராக்கெட்டில் 2 ப்ளஸ் 6. 2 4 2 மைனஸ் 10 ப்ளஸ் 6. 6 4 10, 10ல் 10 போனால் 0. அடுத்து f of x minus 1. X minus 1 the whole square minus 5 x minus 1 plus 6. The a minus b the whole square formula, a square minus 2ab plus b square. இது ஆஃப் பண்ண. இதில் a square formula, a square a square 2x 1 minus minus 2ab, 2a எவ்வளவு? 2x minus 1 minus 2a plus b square எவ்வளவு? 1. இப்போ ஸ்கொயர் மைனஸ் 2x plus 1. A square minus 2ab minus 2ab minus a square minus 2ab plus b square. அடுத்தது a square minus 2x plus 1. 5 into x minus 5x மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 5 ப்ளஸ் எத்தனை 6. கொஞ்சம். இப்போ என்ன ஆன்சர் கிடைக்கும்னா எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் எல்லாம் கூட்டுங்க, 5 2 மைனஸ் 7x minus 7x, 5 2 7x. இனி 6 5 11 1 12 ப்ளஸ் 12. இது தீர்வு. மூன்று கணக்குகள் செய்திருக்கிறோம் மாணவர்களே. ஆகையால் இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடுங்க. இது வந்து தொடர்ந்து அடுத்த வகுப்பில் நாம் மீதி இருக்கிற கணக்கை பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.